ஒரு ஊரில் பரம ஏழையான வைணவ பக்தன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு பத்ரி நாராயணனை சேவிக்க ஆசை. அந்த காலத்தில் நடந்தே செல்ல வேண்டும். ஆகையால் பயணச் செலவுக்கு தினமும் உண்டியலில் காசு சேமிக்க ஆரம்பித்தான். இதற்கிடையில் அவனுக்கு திருமண ஏற்பாடு நடந்தது. திருமணச் செலவுக்கு உண்டியல் பணம் உதவியது. பிறகு மீண்டும் அவன் பாத யாத்திரை செல்ல உண்டியலில் பணம் சேமிக்க ஆரம்பித்தான். அதற்குள் அவனுக்கு மகன் பிறந்தான். மறுபடியும் உண்டியல் பணம் உதவியது. பிறகு ஒரு பிள்ளை, அதற்கும் அதே உண்டியல் கை கொடுத்தது. அதன் பிறகு பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கினான். பின் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தான். அதன் பின்னர் பேரன் பேத்தி என்று இப்படியே அவன் காலம் கழிந்தது. அவன் இப்போது முதுமை அடைந்து விட்டான். தன் கடமை முடிந்தது என எண்ணிய அவர் இம்முறை உண்டியல் பணத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். ஒரு வழியாக பத்ரி நாராயணனை சேவிக்க பல மாதங்கள் நடந்து பத்ரிநாத் வந்தடைந்தார் அந்த முதியவர். இவர் கோயில் வாசலில் வந்து நிற்க பட்டர் கோவில் நடை சாத்த சரியாக இருந்தது. முதியவர் பட்டரிடம், ஐயா, தாங்கள் நடை திறந்தால் பத்ரி நாராயணனை ஒரு முறை சேவித்து விடுகிறேன் என்றார். பட்டரோ, மூடிய நடை திறக்கப்படாது, இனி 6 மாதங்களுக்கு பிறகுதான் நடை திறக்கப்படும் என கூற முதியவர் அதிர்ந்தார். பட்டரின் கால்களை பிடித்து கொண்டு, ஐயா, என் வாழ்வின் லட்சியம் இது என கூறி கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தார். பட்டரோ அசைவதாக இல்லை. மேலும் மூடிய நடை திறக்கப்படாது என கூறி நகர்ந்தார். இவரோ தன் தலைவிதியை எண்ணி வருந்தினார். இனிமேல் எந்த காலத்தில் நான் மீண்டும் நடந்து வந்து இந்த பத்ரிநாதனை சேவிக்க என அழுது கொண்டு புலம்பினார். பட்டரோ, ஐயா, மலையை விட்டு அனைவரும் இறங்கப் போகிறோம், வாருங்கள் என கூற, கிழவனோ, நீங்க போங்க, நான் சிறிது நேரம் அமர்ந்து விட்டாவது வருகிறேன் என கூறினார். சரி என அனைவரும் இறங்க சிறிது நேரத்தில் இருட்டத் தொடங்கியது. அப்போது ஒரு சிறுவன் அங்கு வருகிறான். அவன் அந்த முதியவரிடம், ஏன் தாத்தா, இங்கு என்ன தனிமையில் அமர்ந்துள்ளீர் என கேட்க, அவரோ அந்த சிறுவனிடம் தன் நிலையை கூறி அழுகிறார். இதை கேட்ட சிறுவனோ, சரி வாருங்கள், அருகில்தான் நான் தங்கியுள்ள குகை உள்ளது, அங்கு வந்து உணவருந்தி பின் பேசிக்கொள்ளலாம் என கூறி அவரை குகைக்கு அழைத்துச் சென்றான். அவருக்கு உணவளித்து, தாத்தா உறங்கு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என கூறி சென்றான். முதியவரும் நாராயணா கோவிந்தா அப்படின்னு பக்தியோடு வணங்கிவிட்டு உறங்கினார். பொழுது விடிந்தது. கிழவனோ குகையை விட்டு வெளியே வந்தான். கோயில் திறந்துள்ளது. கூட்டமோ ஏராளம். கிழவனுக்கோ அதிர்ச்சி. என்னடா இது, பட்டர் 6 மாதம் ஆகும் என்றார், நடை திறக்கப்பட்டு உள்ளதே என நேராக பட்டரிடம் சென்று, ஏன் சாமி, கோயில் 6 மாதம் திறக்கப்படாது என சொன்னீங்க, இப்ப மறுநாளே திறந்திருக்கீங்கன்னு கேட்க பட்டரோ யோசிக்கிறார்.
இந்த முதியவர் 6 மாதங்களுக்கு முன்பு நடை சாத்திய நேரம் அல்லவா வந்தவர் என நினைத்து, சரி ஐயா, முதலில் நாராயணனை வணங்கிவிட்டு வாருங்கள் என கூற இவரும் உள்ளே சென்றார். அங்கே நாராயணன் அந்த சிறுவனாக காட்சி தந்தான். அக்காட்சி இவரை மெய்சிலிர்க்க வைத்தது. 6 மாத பொழுதை அரை நாள் பொழுதாக மாற்றிய கருணைக் கடலே, அடியார் பொருட்டு நீ ஆடாத நாடகம்தான் என்னவோ? ஓம் நமோ நாராயணாய பரமாத்மனே நம.